இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது ஆண்டவர் இயேசுவை பின்பற்றுவதற்கான அழைப்பு நமக்கு தரப்படுகிறது. ஆயிரக்கணக்கான பணிகள் இருந்தாலும் அனுதினமும் ஆண்டவரோடு நமது நேரத்தை செலவிட்டு அவர் விரும்புகிற மக்களாக நாம் நமது வாழ்வை அமைத்து கொள்ள இன்றைய இறை வார்த்தை நமக்கு அழைப்பு விடுக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த மண்ணில் வாழ்ந்தபோது ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான மிகச்சிறந்த முன் உதாரணமாக செயல்பட்டார். இந்த இயேசுவை அறிந்திருக்கிற நாம் அத்துணை பேரும் இயேசுவிடம் காணப்பட்ட அனைத்து நற்பண்புகளையும் நமது நற்பண்புகளாக மாற்றிக்கொண்டு இறைவனை நாள்தோறும் சொல்லாலும் செயலாலும் பின்தொடருகிற நபர்களாக நமது வாழ்வை அமைத்துக்கொள்ள இன்றைய நாளில் இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.